இழுப்பை மரம் வந்து நமக்கு மகாலட்சுமி மாதிரிங்க நமக்கு அவ்வளோ விஷயத்தை அது கொடுக்கும் அந்த காலத்தில்ங்க எல்லா கோவில்லையுமே கோவில் வனம்னு ஒன்று இருந்துச்சு அங்கே நிறைய இழுப்பை மரங்களை வந்து நட்டு வளர்த்தாங்க அதோட விதைகள்லேருந்து தான் எண்ணெய் எடுத்து கோவிலில் முக்கியமாக கருவறையில் பயன்படுத்துவாங்க ஏன்னா அதில் இருந்து தான் புகை வராது கறி பிடிக்காது அது மட்டுமா இழுப்பை எண்ணெய் வந்து ஒரு வழி நிவாரணி சமையலுக்குமே அந்த காலத்திலேருந்து பயன்படுத்தினாங்க அதோடய இலை பூவு விதை பட்டை எண்ணெய் புண்ணாக்கு இப்படி எல்லாமே சங்க சங்ககாலத்திலிருந்து மருத்துவ ரீதியாகவும் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க பூவில் இருந்து சர்க்கரை கூட தயாரிக்கலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஆலையில்லா ஊருக்கு விழுப்பை பூ சர்க்கரைன்னு சொல்லுவாங்க கோவிலில் தேர் இருக்குது இல்லைங்க அந்த தேரோட சக்கரம் கோவிலில் இருக்கிற கொடிமரம் நிலவு ஜன்னல் எல்லாமே இந்த இழுப்பை மரத்தில் தாங்க செய்வாங்க இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக இழுப்பை மரம் வந்து மேகக்கூட்டங்களை ஒன்றாக சேர்த்து மழையை வரவழைக்கும் ஒரு குணத்தை கொண்டதுங்க நாங்கள் காங்கயத்தில் நடுற மரங்களில் இருபத்தஞ்சிலிருந்து முப்பது சதவீதம் இந்த சிறப்பு வாய்ந்த இழுப்பை மரங்களை தான் நாங்கள் நட்டு பராமரிக்கிறோம் வெப்பமான பகுதிகளிலும் இந்த இழுப்பை மரங்கள் நல்லா வளருங்க நீங்கள் மரணோடு நினச்சா கண்டிப்பாக இந்த எழுப்பம் மரங்களை வீங்க